ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் தான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பிரியாணி. இந்த பக்கம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சாச்சு. வெளியில் கிளம்புறதால டக்குன்னு நம்ம செஞ்சு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கோட சேர்த்து நான் கேரட்டும் நறுக்கி போட்டிருக்கேன். இந்த பக்கம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கார்ன் மாவு நம்ம எடுத்துக்கிற அளவை பொறுத்து கார்ன் மாவு, தனி மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு. இதை வந்து நம்ம எண்ணெயிலும் ஃப்ரை பண்ணலாம், ஏர் ஃப்ரையர்லேயும் வச்சு ஃப்ரை பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கப்பு அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ மடமட நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் ரைத்தா தான் பண்ணியிருக்கேன். வெள்ளரிக்காய், கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, இது தயிர், உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ரொம்ப எளிமையாக சிம்பிளான ஒரு லன்ச் மெனு தான் இது. இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம மசாலா ஐட்டம் பட்டை, லவங்கம், பிரியாணி இலை ரொம்ப சேர்க்க வேண்டாம், கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு குழிக்கரண்டி இதோட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து பொன் முருவலாக லைட்டாக உப்பும் சேர்த்து கொஞ்சம் ஓரளவு கோல்டன் ப்ரௌனாக நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கி வரட்டும் பார்க்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிளை சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு காய்கறி, ஏன்னா நான் இதை வந்து நேற்றே நறுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து கருத்துடும், அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ இதோட நம்ம புதினா பவுடர், இதுக்கு வந்து நம்ம அரைக்கவே வேண்டாம், எல்லாமே வதக்கி சேர்த்தா போதும். இஞ்சி பூண்டு விழுது ஏற்கனவே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம். அதே போல் பிரியாணி மசாலாவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ புதினா காய்கறி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கட்டும். இப்போ காய்கறி வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் பிரியாணி மசாலா நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். நான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனில் அதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி கொடுத்துருக்கேன். இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வதங்கிட்டு இதை நம்ம குக்கருக்கு மாற்றியாச்சுங்க. இப்போது இதில் தான் ஒன்றே கால் எடுத்தேன். ஒன்று, ரெண்டு, அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போது தேவையான அளவு உப்பு. இப்போது கெட்டியான தயிர். இப்போது அடுப்பை நான் என்ன பற்ற வைக்கிறேன். இப்போது ஸ்டவ்வை நம்ம பற்ற வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அதாவது கார்ன்ஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். நல்லா காலிஃப்ளவரை இந்த மாதிரி பொன்முருவலாக வேக விட்டு எடுக்கணும். நீங்கள் இதுக்கு கடலை மாவெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. வெறும் பச்சரிசி மாவு, கார்ன் மாவு, தனி மிளகாய் தூள். இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உருளைக்கிழங்கு பிரியாணி ரெடி. பாருங்கள், பிரியாணி இப்போ ரெடி ஆகிடுத்து. இங்கே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பிரியாணி, வெள்ளரிக்காய் ரைத்தா, இந்த பக்கம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.